Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கியின் ஊடக பரிசல்கள் தருவதாக வரும் குறும் செய்திகள். போலீசாரின் அவசர எச்சரிக்கை. எல்லையில் விபத்துக்குள்ளான பேருந்தை ஆய்வு செய்யும் பணி ஆரம்பம். இத்தாலியிலிருந்து யாழ் வருகை தந்தவர் பற்றைக்குள்ளிருந்து சடலமாக மீட்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் ரத்து, விரைவில் வெளியாகவுள்ள முக்கிய அறிவிப்பு. இறுதி யுத்தத்தில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்த மக்கள், பிரதமர் ஹரிணியின் அதிரடி அறிவிப்பு. ராஜபக்சக்களை அழிக்கப் போகிறார்கள், பதறும் முக்கிய சகா. இன அழிப்புக்கு சாட்சியாக அமைந்த கிருசாந்தியின் மரணம், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. பதவி விலகினார் பிரதமர், வெளியான தகவல். ஹவுதிகளின் ட்ரோன் தாக்குதல், இஸ்ரேல் விமான நிலையம் சேதம். கிரிக்கெட் மைதானத்தில் குண்டுவெடிப்பு, ஒருவர் பலி, பலர் காயம். தொடர்வன விரிவான செய்திகள். வங்கியினூடாக பரிசில்கள் வழங்கப்படுவதாக கூறி சமூக ஊடகங்களில் மோசடி செய்தி தற்போது பகிரப்படுவதாக போலீஸ் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இது மோசடியானது, மிகவும் ஆபத்தானதுமான போலி செய்தியாகும் என போலீஸ் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. தனிநபரின் தனிப்பட்ட தகவல்களை திருடுவதற்காகவும் கைபேசிகளின் மென்பொருளை மாற்றியமைப்பதற்காகவும் இந்த மோசடி செய்திகள் பகிரப்படுகின்றது. இது தொடர்பில் கணனி அவசர தயார் நிலை குழுவுக்கு பல முறைப்பாடுகள் வந்துள்ளதாக அதன் தலைமை தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த் தெரிவித்துள்ளார். கைபேசிகள் மூலம் வங்கி சேவை செய்பவர்கள் இதுபோன்ற போலி செய்திகள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். எல்லவெல்லவாய பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்துக்கு தொழில்நுட்ப பிரச்சினை காரணமா என்பதை கண்டறிய அரசு பகுப்பாய்வாளர் திணைக்களத்தின் விசாரணை நிபுணர் இன்று எல்லவுக்கு சென்று பேருந்தின் பாகங்களை ஆய்வு செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து நடந்த பேருந்தில் மணிக்கு எழுபது கிலோமீட்டருக்கு அதிகமான வாகனத்தில் பயணித்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மீட்கப்பட்ட பேருந்தின் சிதைவுகள் தற்போது எல்லா காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை மோட்டார் வாகன ஆய்வாளரும் இன்று எல்லவுக்கு செல்லவுள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். யாழில் நடைப்பயிற்சியில் ஈடுபட்ட நபர் ஒருவர் பற்றைக்குள்ளிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கே கே எஸ் வீதி யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய சிவசாமி தனபால சுந்தரம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் இவர் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் இத்தாலியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்திருந்தார். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் நடை உடற்பயிற்சிக்கு சென்ற வேளை காணாமல் போயிருந்தார். இந்த நிலையில் கொக்குவில் கல்வாரி தேவாலயத்திற்கு அருகாமையில் உள்ள பற்றைக்குள் அவரது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இடம் தெரியாமல் அந்த பகுதிக்கு சென்ற வேளை குருதி அமுக்கம் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். ஜனாதிபதி உரிமைகள் சட்டமூலத்தின் மீதான உயர் நீதிமன்றத்தின் முடிவினை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன வருகின்ற செவ்வாய்க்கிழமை அறிவிக்கவுள்ளார். இந்த வார நாடாளுமன்ற அமர்வு நாட்களுக்குள் சட்டமூலத்துக்கு ஒப்புதல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது அவர்களின் மனைவிகளுக்கு வழங்கப்படும் உத்தியோகபூர்வ குடியிருப்புகள் மற்றும் மாதாந்திர கொடுப்பனவுகளை ரத்து செய்யும் சட்டமூலம் அரசியலமைப்புக்கு எதிரானது என பல மனுக்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. ஐந்து முன்னாள் ஜனாதிபதிகளில் மகிந்த ராஜபக்ஷ மட்டுமே கொழும்பு ஏழு விஜயராம மாவட்டத்தில் உள்ள ஒரு உத்தியோகபூர்வ இல்லத்தை ஆக்கிரமித்துள்ளார். அரசாங்கம் முன்னர் அதனை மீளப்பெற முயற்சித்துள்ளது. மற்ற முன்னாள் ஜனாதிபதிகள் சந்திரிகா குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க அவர்களின் தனிப்பட்ட இல்லங்களில் வசிக்கிறார்கள். மறைந்த ஜனாதிபதி ரணில் பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாசவும் தற்போதுள்ள ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தின் கீழ் மாதாந்திர ஓய்வூதியத்தை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் இந்த வார நாடாளுமன்ற அமர்வு நாட்களுக்குள் சட்டமூலத்துக்கு ஒப்புதல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இறுதிப் போரில் இடம்பெற்ற வெள்ளைக்கொடி மாத்திரமல்ல, முன்னெடுக்கப்பட வேண்டிய எந்தவொரு விசாரணைகளுக்கும் எமது அரசு தடையாக இருக்காது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், பொறுப்பு குரல் விசாரணைகளை முன்னெடுப்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை திருப்திப்படுத்துவதற்காகவோ அல்லது மகிழ்விப்பதற்காகவோ அல்ல, எமக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே கடமைப்பட்டுள்ளோம் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படாமையினால்தான் இலங்கை மீது ஜெனீவா குற்றச்சாட்டுகளும் நெருக்கடிகளும் வலுப்பெற்றுள்ளன. கடந்த ஆட்சியாளர்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சென்று வெறும் அறிக்கைகளை சமர்ப்பித்து வந்தார்களே தவிர அங்கு வழங்கும் உறுதிமொழிகளை உள்நாட்டில் நிறைவேற்றுவதில் ஆர்வம் செலுத்தவில்லை. ஜெனீவாவில் மனித உரிமைகள் அமர்வுகள் நடக்கும் போது இலங்கையிலிருந்து செல்லும் தரப்பு அறிக்கையை சமர்ப்பித்துவிட்டு நாடு திரும்பியதும் அதனை மறந்துவிடுகின்றனர். மறுபடியும் ஜெனீவா அமர்வுகள் ஆரம்பிக்கும் போதுதான் வழங்கிய உறுதிமொழிகளும் அறிக்கையும் அவர்களின் நினைவுக்கு வந்துவிடுகின்றது. இதுவரை காலமும் இவ்வாறானதொரு நிலைமையிலேயே நாடு இருந்துள்ளது. சர்வதேசத்துடன் தொடர்புபட்ட விடயங்களாக இவற்றை கருதும் போது இது ஒரு தவறானதொரு அணுகுமுறையாகும். ஜெனீவா மனித உரிமைகள் விடயத்தில் வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றுவது கொள்கை ரீதியாக செயற்படுவது என்பது நமது அரசு ஏற்கனவே தீர்மானங்களை எடுத்துள்ளது. உதாரணமாக செம்மணி மனித புதைக்குழி உட்பட பல சம்பவங்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ஊடகங்களை அழைத்துச் சென்று அந்த விசாரணைகளை பிரச்சாரம் செய்ய வேண்டிய தேவையில்லை. மறுபுறம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எந்தவொரு விசாரணைக்கும் அரசு தடையாக இருக்கவில்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மனித உரிமைகள் சார்ந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆதாரங்கள் இருப்பின் முறைப்பாடு செய்யலாம். சுயாதீனமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். ஆகவே யாரையும் பாதுகாப்பதற்காக எமது அரசு கடமைப்பட்டில்லை. அது மாத்திரமன்றி ஜெனீவா குற்றச்சாட்டுகளுக்கு அப்பால் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதே எமது அரசின் முதன்மையான கடமையாக உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் ராஜபக்சர்கள் திருடிவிட்டார்கள் என்று சமூகமயமாக்குவதன் மூலம் அவர்கள் ராஜபக்சர்களை அழிக்கப் போகிறார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சி தலைவரை பொறுப்பு கூற வைக்காமலோ அல்லது எதிர்க்கட்சி தலைவர் மீது குற்றம் சாட்டாமலோ அரசாங்கம் நாமல் ராஜபக்சவை குற்றம் சாட்டி வருகின்றது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நாமல் ராஜபக்ஷ நிச்சயமாக இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருப்பார் என்று அரசாங்கம் நம்புவதால் அரசாங்கம் நாமல் ராஜபக்ஷவை இவ்வளவு குற்றம் சாட்டுகின்றது. மக்கள் நாமல் ராஜபக்ஷவை பற்றி ஏன் இவ்வளவு பேசுகிறார்கள் என்பதற்கான கேள்வி என்னவென்றால், ஐஸ் மற்றும் கஞ்சா போன்ற பிரச்சனைகளை தேடுவதற்கு பதிலாக அரசாங்கம் நாமல் ராஜபக்ஷவையும் ராஜபக்ஷக்களையும் ஏன் இவ்வாறு தாக்குகிறது என்பதே கேள்வி. இப்போது நான் அதை பார்க்கும்போது நேற்று முதல் அவர்கள் ஐஸ் ஐஸ் என்று அவர்களை தாக்குகிறார்கள். ராஜபக்ஷக்கள் திருடிவிட்டார்கள் என்று சமூகமயமாக்குவதன் மூலம் அவர்கள் ராஜபக்ஷக்களை அழிக்கப் போகிறார்கள். அவை பொய்யானவை என்றால் அவர்கள் அத்தகைய மாயைகளை உருவாக்கினாலும் அவர்கள் இன்று நாமல் ராஜபக்ஷவை ஐஸ் ஐஸ் என்று தாக்குகிறார்கள். நாங்கள் அரசாங்கத்திற்கு நினைவூட்டுகின்றோம், எதிர்க்கட்சி தலைவரை பொறுப்பேற்க வைக்காமல் அவரை குற்றம் சாட்டாமல் அவர்கள் நாமல் ராஜபக்ஷவை குற்றம் சாட்டுகிறார்கள். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நாமல் ராஜபக்ஷ நிச்சயமாக இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருப்பார் என்பது தெளிவாகிறது என அவர்கள் குறிப்பிடுகின்றனர். சிங்கள பௌத்த பேரினவாதிகளால் இந்த மண்ணில் வெளிப்படையாக மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைக்கு கிரிசாந்தியினுடைய மரணம் தான் ஒரு அங்கத்தை தொட்டு தந்தது என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். செம்மணியில் நடைபெற்ற கிருசாந்தியின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த மண்ணிலே இப்பொழுது பொருளாக இருக்கின்ற நூற்றுக்கணக்கான எங்களுடைய சகோதரர்களின் எலும்புக்கூடுகளின் சாட்சியாக இந்த மண்ணிலே ஒன்று கூடியிருப்பது காலத்தின் கடமையாகும். இந்த மண்ணிலே சிங்கள பௌத்த பேரினவாதிகளால் வெளிப்படையாக மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைக்கு கிருசாந்தியினுடைய மரணம் ஒரு அங்கத்தை தொட்டு தந்தது. இன்றும் கூட கண்டெடுக்கப்படுகின்ற பல நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் இருக்க வைத்த நிலையில் அல்லது கட்டிப்பிடித்த நிலையில் எந்தவொரு அடையாளமும் இல்லாமல் அவர்களுடைய இதய பகுதிகள், மண்டையோட்டு பகுதிகள் அடித்து நொறுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை இந்த இடத்தில் பார்க்கின்றோம். இந்த நிலையில் கிருசாந்தியினுடைய மரணமும் எங்களுக்கான விடுதலை பாதையின் ஒரு மைல்கல். கிருசாந்தியோடும் அவருக்கு முற்பாடும் பிற்பாடும் இந்த மண்ணிலே கொல்லப்பட்ட பலருடைய ஆத்மாக்கள் தமிழ் தேசிய விடுதலை பயணத்தின் ஒரு பாதையை திறக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா பதவியிலிருந்து விலகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜப்பான் நாட்டின் பிரதமர் ஷிகேரு இஷிபா லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் சார்பில் பதவி வகிக்கின்றார். கடந்த ஜூலை மாதத்தில் நடைபெற்ற அந்நாட்டு நாடாளுமன்ற தேர்தலில் லிபரல் டெமோ கட்சி தோல்வியடைந்தது. ஆளும் கட்சியான டெமோக்ராட் கட்சி பெரும்பான்மையை இழந்தது. இதனால் நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சி தோல்விக்கு ஜப்பான் நாட்டு பிரதமர் இஷிபா பொறுப்பேற்க நிர்வாகிகள் வற்புறுத்தியுள்ளனர். கட்சி நிர்வாகிகள் வற்புறுத்தலை அடுத்து பிரதமர் பதவியிலிருந்து ஷிகேரு இஷிபா விலகியுள்ளார். அக்டோபர் மாதத்தின் முதல் வாரத்தில் புதிய பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏமனில் செயல்படும் ஹவுதி பயங்கரவாதிகள் ட்ரோன்கள் வீசி தாக்குதல் நடாத்தியதில் இஸ்ரேல் விமான நிலையம் சேதமடைந்துள்ளது. காசா நகரில் ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தி வருகின்றது. இந்த போர் இரண்டு ஆண்டுகளை தாண்டி நீடித்து வருகின்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டுள்ளனர். ஏராளமானோர் காயம் அடைந்ததுடன் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக ஏமனில் செயல்படும் ஹவுதி அமைப்பினர் அடிக்கடி தாக்குதல் நடாத்தி வருகின்றனர். அவர்களுக்கு இஸ்ரேல் அவ்வப்போது பதிலடி கொடுத்து வருகின்றது. இந்த நிலையில் இன்று ஹவுதி அமைப்பினர் ஏராளமான ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனை இஸ்ரேலுக்கு வெளியே இடைமறித்து தாக்கி அழித்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் ஒரு ட்ரோன் மட்டும் எலியாட் சர்வதேச விமான நிலையம் மீது விழுந்ததாக தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து அந்த விமான நிலையம் மூடப்பட்டுள்ளதாகவும் இதனால் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் மேலும் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ஹவுதிகள் எதுவும் தெரிவிக்கவில்லை. பாகிஸ்தானின் பஜாவூர் மாவட்டத்தில் உள்ள சௌஹர் கிரிக்கெட் மைதானத்தில் நேற்று கிரிக்கெட் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது சக்தி வாய்ந்த குண்டு மைதானத்தில் வெடித்தது. இந்த சம்பவத்தில் ஒருவர் பலியாகியதுடன் மேலும் குழந்தைகள் உட்பட பலர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனம் மூலம் குண்டுவெடிப்பு நடத்தப்பட்டதை பஜாவூர் மாவட்ட காவல்துறை அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார். தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை என்றாலும் இந்த தாக்குதல் பயங்கரவாதிகளின் செயல்தான் என்று அங்குள்ள போலீசார் தெரிவித்துள்ளனர். மைதானத்தில் குண்டுவெடிப்பு நடந்தது தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றவை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.